அனைவருக்கும் வணக்கம். நம்பிக்கையும் அன்பும் ஆன்மாவின் தாய்ப்பால். இவ்விரண்டையும் பெறாவிட்டால் ஆற்றல் முழுவதும் அழிந்து போகும் என்ற ரஸ்கின் அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியானது மூன்று பள்ளிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிரந்தர பணியிடத்திற்கான ஆசிரியர்கள் வேலைவாய்ப்பை பற்றி பார்ப்போம். இந்த ஆசிரியர்கள் வேலைவாய்ப்பு செய்தியை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் ஆசிரியர் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அரசாணைகள் மற்றும் கல்வி சார்ந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு ஆசிரியர்மலர்.com என்ற இணையதளத்து மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதலாவதாக பார்க்கக்கூடிய பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். இந்த பணியிடத்திற்குரிய பாடம் கணித பாடம். இதற்குரிய காலி பணியிடம் ஒன்று. கணித பாடத்திற்கு காலி பணியிடம் இருக்குது. இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது எம்எஸ்சி ப்ளஸ் பிஎட். நீங்கள் கணிதம் எம்எஸ்சி முடிச்சிருக்கணும், ப்ளஸ் பிஎட் முடிச்சிருந்துட்டு தான் போதுமானது. பிஜி அப்படின்றதுனால இதுக்கு டெட் பேப்பரில் நீங்கள் எந்த பேப்பர்லையும் பாஸ் பண்ண தேவையில்லை, அது தகுதி தேர்வு தேவையில்லை. அடுத்தது பாருங்கள், இவர்களுக்குரிய இன சுழற்சியானது ஓசி பெண்கள், அதாவது தமிழகத்தில் இருக்க ஆண்கள் விண்ணப்பிக்க முடியாது, பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அடுத்ததாக பாருங்கள், இந்த பணியிடத்திற்கான சம்பளமானது 36,900, அதில் ஸ்டார்ட் பண்ணி 1,35,100 ரூபா வரைக்கும் அதிகபட்சமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பாருங்கள், இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 21/4/2025. அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணக்கூடிய முகவரி பாருங்கள், PACR அம்மணி அம்மாள் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, KR நகர், அஞ்சல், ராஜபாளையம் 626108. இந்த முகவரிக்கு நீங்கள் விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டும். விண்ணப்பங்களை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய சுய விவரங்கள் அடங்கிய விண்ணப்பங்கள் தயாரித்து அதில் ஃபோட்டோ ஒட்டி உங்களுடைய செல்ஃப் அட்டஸ்டேஷன் போட்டு அனைத்து விதமான சர்டிஃபிகேட் நகலையும் நீங்கள் இணைச்சி அனுப்பணும். அடுத்ததாக இரண்டாவதாக ஏற்பட்டிருக்கக்கூடிய பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை பற்றி பார்ப்போம். அதில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கேட்டிருக்காங்க, பட்டதாரி ஆசிரியர் கேட்டிருக்காங்க. இப்போ முதலாவதாக பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம் பாருங்கள். பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடத்தில் ஆங்கில பாடத்திற்கான காலி பணியிடம் ஒன்று. இந்த பணியிடத்திற்கு உரிய கல்வி தகுதியானது BA plus BEd முடிச்சிருந்தால் போதுமானது ஆங்கிலத்தில். அதே மாதிரி பாருங்கள், இதில் பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் தான். ஆனால் இந்த பணியிடத்திற்கு இவங்க ஆசிரியர் தகுதி தேர்வு தேவை இருக்குன்னு இவங்க எந்த விதமான நோட்டிஃபிகேஷனும் கொடுக்கல. அடுத்தது பாருங்கள், இந்த பள்ளியானது சிறுபான்மை பள்ளி. சிறுபான்மை பள்ளியில் நம்ம ஏற்கனவே தகுதி தேர்வு தேவையில்லை அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ நடக்கக்கூடிய கோர்ட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தீர்ப்பில் கடந்த வாரம் வந்ததில் சிறுபான்மை பள்ளிக்கும் தகுதி தேர்வு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஆனால் இவங்க அதை பற்றி எதுவுமே இந்த இதில் டீட்டெயில்ஸ் கொடுக்கல. நீங்கள் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணலனாலும் விண்ணப்பிக்கலாம் போல். அடுத்ததாக பாருங்கள், இந்த பணியிடத்திற்குரிய சம்பளம் 36,400 அதிலிருந்து ஆரம்பித்து 1,34,200 வரைக்கும் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதற்குரிய இன சுழற்சி இவங்க எதுவுமே கொடுக்கல. காமனானதான் போல், ஓசியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க இன சுழற்சி எதுவுமே கொடுக்கல. எதை ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருந்தா நம்ம பிரித்து கேட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். இது எதுவுமே கொடுக்கல. அடுத்ததை பாருங்கள், அடுத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம் வந்து கணித பாடத்திற்கான காலி பணியிடம். நம்ம நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கணித பாடத்திற்கான காலி பணியிடம் அவர்களுக்கான வாய்ப்பு இது. இதுக்குரிய கல்வி தகுதி பிஎஸ்சி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். தகுதி தேர்வு பற்றி இவங்க இந்த பள்ளியில் கொடுக்கல. இது சிறுபான்மை பள்ளி. அதே மாதிரி இந்த கணித பாடத்திற்கு ஒரு பணியிடம் காலி பணியிடம் சொல்லிட்டாங்க. இவர்களுக்குரிய சம்பளம் 36,400 ப்ளஸ் 1,34,200. அடுத்ததாக பாருங்கள், இதே பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். இந்த பணியிடத்திற்கு உரிய பாடமானது உருது. உருது பாடத்தில் நீங்கள் பிஜி முடிச்சிருந்துருக்கணும். அதாவது எம்ஏ உருது, எம்ஏல அதாவது எம்ஏ உருது முனுஷி ப்ளஸ் நீங்கள் பிஎட் முடிச்சிருந்தா போதுமானது. இதற்குரிய காலி பணியிடங்கள் மொத்தமாக ஒன்று. இன சுழற்சி இவங்க எதுவுமே இதுலேயும் கொடுக்கல. ஆனால் ஓசியாக தான் இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா இன சுழற்சி கொடுக்கலனால அது ஓப்பன் காம்படிஷனாக தான் இருக்கும். பெரும்பாலும் ஆண்கள் பெண்கள் தமிழகத்தில் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இவர்களுக்குரிய சம்பளமானது 36,900லேருந்து 1,35,100 வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பாருங்கள், பள்ளியில் பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் தமிழ் பாடத்திற்கு மேனேஜ்மெண்ட் போஸ்ட்டு வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது எல்லாமே அப்ரூவ்ட் போஸ்ட்டு, அரசாங்கத்திலிருந்து சம்பளம் பெற்று வழங்கக்கூடிய போஸ்ட்டு. இந்த பணியிடத்திற்கு சம்பளம் இந்த மேனேஜ்மெண்ட்டே வழங்கும்னு சொல்லிட்டாங்க. இவர்களுக்குரிய கல்வி தகுதி பிஏ தமிழ் ப்ளஸ் பிஎட் முடிச்சிருந்தா போதுமானது சொல்லிட்டாங்க. அடுத்ததாக பாருங்கள், இந்த பணியிடங்கள் இந்த சிறுபான்மை பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மொத்த காலி பணியிடங்கள் 3 பிடி 1 பிஜி, மொத்தம் 4 பணியிடங்கள். இந்த 4 பணியிடத்திற்கான விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 18/4/2025. நீங்கள் இதுக்குள்ளே இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி விண்ணப்பிக்க இரண்டு வகையாக சொல்லியிருக்காங்க. இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க, ஸ்கூலோட முகவரியும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எதுனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு சிலர் ரெண்டுலேயும் அப்ளை பண்ணிட்டுமான்னு சந்தேகம் கேட்டிருக்காங்க. ரெண்டுலேயும் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபோன் நம்பர் எதுவும் இங்கே கொடுக்கல. சந்தேகம்னா நீங்கள் இமெயிலில் கூட நீங்கள் மெயில் சென்ட் பண்ணி ரிப்ளை பெற்றுக்கலாம். இமெயில் ஐடி பாருங்கள், ibhssvnbhm@yahoo.com. இதுதான் இமெயில் முகவரி. இந்த முகவரிக்கு நீங்கள் அனுப்பி கேட்டுக்கலாம். விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி பாருங்கள், The Secretary and Correspondent, Islamia Boys Higher Secondary School, Port Vaniyambadi, 635751. இது பாய்ஸ் ஸ்கூலு. அதனால் நீங்கள் பெரும்பாலும் பாய்ஸ் தான் அப்ளை பண்ணணும்லாம் கட்டாயம் இல்லை. பாய்ஸ், கேர்ள்ஸ் எல்லாருமே அப்ளை பண்ணிக்கிறலாம். கேர்ள்ஸ் ஸ்கூலில் மட்டும்தான் பெரும்பாலும் கேர்ள்ஸ் தான் அப்ளை பண்ண சொல்லுவாங்க. அடுத்ததாக பாருங்கள், மூன்றாவதாக பார்க்கக்கூடிய பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பணியிடம் முதுகலை ஆசிரியர் காலி பணியிடம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடத்தில் அதற்குரிய பாடமானது பொருளியல், எக்கனாமிக்ஸ். இதில் நீங்கள் கல்வி தகுதியானது எம்ஏ பிஎட், எம்ஏ எக்கனாமிக்ஸ் முடிச்சிருக்கணும். பிஎட் முடிச்சிருந்தீங்கன்னா இந்த பணியிடத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்ததை பாருங்கள், இவர்களுக்குரிய இன சுழற்சியும் இவங்க எதுவுமே கொடுக்கல. நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கலனாலே பெரும்பாலும் அது ஓசியாக தான் இருக்கும், ஓப்பன் காம்படிஷனாக தான் இருக்கும், அனைவருக்கும் பொதுவாக இருக்கும். தமிழகத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது இவர்களுக்குரிய சம்பளமானது 36,900லேருந்து 1,35,100. நிலை 18, அதாவது ஏழாவது பே கமிஷன்லேருந்து நிலை 18ன்னு கொடுத்துருக்காங்க ஸ்லாப். அதுலேருந்து அவங்க சம்பளம் ஸ்டார்ட் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கக்கூடிய கடைசி நாள் 15/4/2025. எந்த தேதிக்குள்ளே நீங்கள் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கணும். அந்த விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பாருங்கள். பள்ளி செயலாளர், தேவாங்கர் மேல்நிலைப்பள்ளி, சொக்கலிங்கபுரம், அருப்புக்கோட்டை, 626101, விருதுநகர் மாவட்டம். இந்த முகவரிக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்பி நீங்கள் வேலைவாய்ப்பை பெற்றுக்கொள்ளலாம். நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க நண்பர்களே. மூன்று விதமான பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம், அந்த பணியிடங்களை முழுமையாக பார்த்துக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ சார்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியமலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.